வீட்டில் வளைகாப்பு வைத்திருக்கும் போது மூன்று தினங்களுக்கு முன் துக்க வீட்டிற்கு போகலாமா? இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமாக நிறைய சந்தேகங்கள் நம்மள இருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வந்து செய்யறது சில சமயங்களில் நமக்கு அது பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தலாம். அதனால நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக பார்த்து நிதானம் செய்யறது நம்ம வாழ்க்கையில் பல வகையில் நம்மளைய நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வைக்கும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, நம்ம வீட்டில் வந்து வளைகாப்பு வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு விசேஷம் நடக்கும்போது அந்த நம்மளுடைய நெருங்கிய சொந்தமோ அல்லது நம்ம ஒருக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்கு வந்து ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு அந்த துக்க செய்தி கேட்டு போகிறோம். அதாவது அந்த வளைகாப்பு வச்சதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி நீங்கள் துக்க வீட்டிற்கு போகலாமா அப்படின்னா, வளைகாப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா துக்க வீட்டுக்கு போகிறது தான் ரொம்ப நல்லது. வளைகாப்பு முடிகிறதுக்கு முன்னாடி துக்க வீட்டுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது இல்லைங்க. அந்த நல்ல காரியத்தை நம்ம வந்து தவிர்க்கவும் முடியாது. அதே சமயத்தில் துக்கம், அதாவது நல்லது போகலைனாலும் கெடுதலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி துக்க காரியங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இதுக்கு அவங்க போயே ஆகணும். இல்லைன்னா அதுவே நமக்கு முன்னோர்களுடைய சாபத்தை ஏற்படுத்திடுங்க. அதனால நீங்கள் வந்து துக்க காரியத்துக்கு அந்த வளைகாப்பு முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா துக்க காரியத்துக்கு மறுநாளே போயிட்டு வந்துடலாம். அப்படி போயிட்டு வரும்போது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, எப்போதுமே இறந்த ஆத்மா அப்படிங்கிறது நம்மளைய யார் யாரெல்லாம் வந்து நம்ம இறந்ததுக்கு அப்புறம் வராங்க, பார்க்குறாங்க, நம்ம மேலே யார் அக்கறையாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கும். அப்படி பார்க்கறது மூலிமா யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்கள மனதார அது ஆசீர்வதிக்கும். அந்த ஆத்மா ஆசீர்வதிக்கும் போது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா துக்க காரியத்துக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.